அனைவருக்கும் வணக்கம். சரியான உடல் எடை என்பது நம்முடைய ஆரோக்கியத்தின் மிக முக்கியமான அம்சமாகும். தேவையற்ற தங்களின் உடல் எடையை குறைப்பதற்காக இன்றைக்கு பெரும்பாலானவர்கள் பல்வேறு விதமான செயல்களிலும் முயற்சிகளிலும் ஈடுபட்டு வருவது நிச்சயமாக வரவேற்புக்கு உரியதாகும். அதே நேரத்தில் அந்த உடல் எடை குறைப்பு முயற்சிகள் எல்லாம் நம்முடைய உடலின் இயல்பு மற்றும் இயற்கை தன்மையோடு முரண்படாமல் இருக்க வேண்டியதும் மிகவும் முக்கியம். அக்குபங்சர் மற்றும் இயற்கை மருத்துவ கோட்பாடுகளின் அடிப்படையில் தேவையற்ற நம்முடைய உடல் எடையை குறைப்பதற்கான சரியான புரிதல்களையும் எளிய வழிமுறைகளையும் இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள இருக்கின்றோம். முறையற்ற ஜீரணம்தான் உடல் பருமனுக்கான முதல் மற்றும் முக்கிய காரணம் என்பதை முதலில் நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு உணவுப் பொருளில் உள்ள உயிர் சக்தியை உடல் தனது பணிகளுக்காக கிரகித்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வைத்தான் நாம் ஜீரணம் என்று சொல்லுகின்றோம். இதனை இன்னும் சற்று ஆழமாக பார்க்கலாம். ஒரு உதாரணத்திற்கு மாம்பழத்தை எடுத்துக்கொள்வோம். உடலுக்கு தேவையான உயிர் சக்தியை ஒரு குறிப்பிட்ட பொருள் வடிவத்திலே தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட உணவுப் பொருளை நாம் மாம்பழம் என்று சொல்லலாம். இந்த மாம்பழத்தை நாம் சாப்பிடும்போது நம்முடைய உடலின் ஜீரண உறுப்புகள் அந்த மாம்பழத்தின் பொருள் வடிவத்தை சிதைத்து அதனுள்ளே குடிகொண்டிருக்கக்கூடிய உயிர் சக்தியை தனக்குள்ளே கிரகித்துக் கொள்கிறது. சிதைக்கப்பட்ட அந்த மாம்பழத்தின் பொருள் வடிவத்தை கழிவுகளாக பிரித்து அதனை உடலை விட்டு வெளியேற்றக்கூடிய உறுப்புகள் வசம் ஒப்படைத்து விடுகின்றது. ஆக ஒரு ஜீரணம் என்பது ஒரு உணவுப் பொருளின் பொருள் வடிவத்தை சிதைத்தல், அதனிலிருந்து உயிர் சக்தியை கிரகித்தல், இறுதியாக சிதைக்கப்பட்ட அந்த உணவுப் பொருளின் பொருள் வடிவத்தை கழிவுகளாக பிரித்து வெளியேற்றுதலாகிய மூன்று முக்கிய செயல்களை கொண்டதாக இருக்கிறது. இந்த மூன்று செயல்களும் சரியாகவும் முறையாகவும் நடைபெறக்கூடிய ஒரு ஜீரணத்தை தான் முழுமையான ஜீரணம் என்று நாம் சொல்ல முடியும். இந்த மூன்றில் எது ஒன்று சரியாக நடக்காவிட்டாலும் அது முறையற்ற ஜீரணம்தான். அதாவது உடலுக்கு கிடைக்க வேண்டிய உயிர் சக்தி சரியாக கிடைக்கவில்லை, உடலை விட்டு வெளியேற வேண்டிய கழிவுகளும் முழுமையாக வெளியேறவில்லை. உடலுக்குள்ளேயே தேங்கி இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் தான் உடல் பருமனுக்கு, அதாவது உடல் எடை அதிகரிப்பதற்கான அடிப்படை காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜீரணத்தின் இந்த தன்மைகளை சரியாக புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் செய்யக்கூடிய உடல் எடை குறைப்பு நடவடிக்கைகள் தான் நமக்கு நிரந்தரமான பக்க விளைவுகளற்ற இயற்கையான மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஒரு முழுமையான ஜீரணம் நம்முள் நிகழ வேண்டுமானால் சரியான நேரத்தில் சரியான உணவை சரியான முறையில் நாம் சாப்பிட வேண்டும். குறிப்பாக இந்த உடல் எடை குறைப்பு விஷயத்தை பொறுத்தவரை சரியான நேரம் எது, சரியான உணவு எது என்பதை பற்றி நிறைய விஷயங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அதில் இருக்கக்கூடிய ஒரு எளிமையான வழிமுறையை இன்றைக்கு நாம் புரிந்து கொள்வோம். நம்முடைய வயிறு மற்றும் மண்ணீரல் ஆகிய இந்த இரண்டு உறுப்புகளும் நம்முடைய ஜீரண மண்டலத்தின் மிக முக்கியமான வேலைகளை செய்யக்கூடிய முக்கிய உறுப்புகளாகும்.
அக்குபங்சர் உடல் உறுப்பு கடிகார கோட்பாடுகளின்படி காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரையும், தொடர்ந்து ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரையும் நம்முடைய வயிறு மற்றும் மண்ணீரல் மிகுந்த சக்தியோடு இயங்கக்கூடிய நேரமாகும். இந்த நேரத்தில் அதிகமாக சாப்பிட வேண்டும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டாம். உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களும் ஜீரண குறைபாடுகளை சரி செய்து கொள்ள விரும்புபவர்களும் இந்த நேரத்தை தங்களுடைய ஜீரணத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். பசி எடுக்கும் நேரம்தான் உணவு உண்ண சரியான நேரம் என்றாலும், இந்த காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரையிலான வயிற்றின் நேரம் என்பது பசியோடு சேர்த்து நாம் உணவு உண்பதற்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நேரமாகும். ஆகவே இந்த உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் இந்த ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரையிலான நேரத்தை உணவு உண்பதற்கான மிகச்சரியான நேரமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த நேரத்தில் சரியான தரமான உணவை நாம் சாப்பிட வேண்டும். இந்த சரியான தரமான உணவு எது, எதன் அடிப்படையில் அது பிரிக்கப்படுகிறது என்பதை நாம் பார்ப்போம். ஒரு உணவில் உள்ள இயற்கையான சுவை, அதனுள் இருக்கக்கூடிய பிராணசக்தி அல்லது உயிர் சக்தி, இறுதியாக அதனுள்ளே நிறைந்திருக்கக்கூடிய பல்வேறு விதமான சத்து பொருட்கள், இந்த மூன்றின் அடிப்படையில் ஒரு உணவை தரம் பிரிப்பது என்பது மிகவும் சரியாக இருக்கும். அந்த வகையிலே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உணவுகளையும் தரம் பிரித்தோமானால் இனிப்பான பழங்கள் தான் முதல் தரமான உணவுகளாக இருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனித அறிவினால் தீண்டப்படாத இயற்கை சுவையும் பிராண சக்தியும் சத்துக்களும் நிறைந்த தரமான சரியான உணவாகிய இனிப்பான பழங்களை சரியான நேரத்தில், அதாவது வயிற்றின் நேரமாகிய காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை சாப்பிடுவதென்பது நம்முடைய ஜீரணத்திறனை மேம்படுத்தக்கூடிய மிக முக்கியமான செயல் என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் வயிற்றின் நேரமாகிய காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை காலை உணவாக இனிப்பான பழங்களை மட்டும் சாப்பிடுவதென்பது அவர்களுடைய ஜீரண உறுப்புகளை புத்துணர்வு அடையச் செய்து ஜீரணத்தை மேம்படுத்துவதோடு அல்லாமல் ஏற்கனவே உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி உடல் எடையை குறைப்பதற்கு மிகப்பெரிய உதவியாக அமையும் என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே வாரத்தின் மூன்று அல்லது நான்கு நாட்கள் இனிப்பான பழங்களை மட்டும் காலை உணவாக சாப்பிட்டு வரலாம். டீ, காஃபி, பால் போன்றவற்றை காலையில் குடிப்பதை நிச்சயமாக தவிர்த்துவிட வேண்டும். தேவைப்பட்டால் சூடான நீர் அருந்திக் கொள்ளலாம். ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை இனிப்பான பழங்களை சாப்பிட்டுவிட்டு ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரையிலான மண்ணீரல் நேரத்திலே தண்ணீர் உட்பட எந்த உட்கொள்ளல்களும் எடுத்துக்கொள்ளாமல் மண்ணீரல் என்ற உறுப்புக்கு பரிபூரண ஓய்வை அளிக்க வேண்டியது மிகவும் முக்கியமாகும். அவ்வாறு ஓய்வளிப்பதன் மூலமாக மண்ணீரலுடைய இயக்க சக்தியானது மேம்பட்டு அதனுடைய சுத்திகரிப்பு பணிகள் மேம்படும். இதன் மூலம் நம்முடைய உடலிலே இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் எல்லாம் வேகமாக வெளியேறி நம்முடைய உடல் எடையும் வேகமாக குறையும் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஜீரணம் தொடர்பான தொந்தரவுகள் இருப்பவர்களுக்கும் தேவையற்ற தங்களுடைய உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கும் காலை ஏழு மணி முதல் பதினோரு மணி வரையிலான நேரம் என்பது மிகவும் முக்கியமான நேரமாகும். இந்த நேரத்திலே சரியான புரிதலோடு சரியான உணவு முறைகளை கடைபிடித்து வரும்போது நிச்சயமாக நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த பழங்களை பொறுத்தவரை புளிப்புச்சுவை மிகுந்த பழங்களையும் மாவுச்சத்து நிறைந்த பழங்களையும் தவிர்த்துவிட்டு இனிப்புச் சுவை மிகுந்த பழங்களை மட்டும் தேர்ந்தெடுத்து சாப்பிடுவது நல்ல பலன்களை தரும். காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரையிலான மண்ணீரலி நேரத்திலே நமக்கு தண்ணீர் தாகம் அதிகமாக இருக்குமானால் தாராளமாக நாம் தண்ணீர் குடித்துக் கொள்ளலாம். இதுபோல உடல் பருமனை குறைப்பது தொடர்பாக நிறைய விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த உடல் எடை குறைப்பு தொடர்பான இதர உணவு முறை பற்றிய விளக்கங்களையும் உடல் பயிற்சிகளையும் மனப்பயிற்சிகளையும் வரும் நாட்களில் என்னால் முடிந்த அளவுக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன்.